நம்முடைய லட்சியத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும்? நம்ம லட்சியவாதியாக வாழணும் அப்படின்னா லட்சியத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பார்த்தா நம்முடைய எண்ணங்களை கவனிக்கணும், நம்முடைய சிந்தனைகளை கவனிக்கணும். நம்ம மனசை கவனித்தா போதும். மனசுக்குள்ளே தான் லட்சியமே இருக்குது. உனக்கான லட்சியம் உனது மனதில் இருக்கிறது, உனது எண்ணங்களில் இருக்கிறது, உனது யோசனைகளில் இருக்கிறது, உனக்கு கற்பனைகள், உன்னுடைய சிந்தனைகளில் இருக்குது. அப்போ அதை நீ ஒத்து கவனித்தாலே போதும். அதை எப்போ நீ எதை பற்றி எப்போவுமே எந்த விஷயத்தை பற்றி உனக்கே தெரியும், உன்னை பற்றி உன்னுடைய யோசனை எதை பற்றி அதிகமாக இருக்குது, அதுதான் உன்னுடைய லட்சியமாக இருக்கும். நீ எப்போவும் எதை பற்றி யோசிக்கிற அதுதான் உன்னுடைய லட்சியமாக இருக்கும். உன்னுடைய எண்ணங்களை கவனி, உன்னுடைய சிந்தனை அதை புறக்கணிச்சிட்டு வெளியில் ஒரு லட்சியத்தில் போய் வெளியில் தேடாத. உன்னுடைய லட்சியத்தை உன் மனசில் தேடு, அதுதான் லட்சியம். அதிலேருந்து நீ லட்சியத்தை தேர்ந்தெடுக்காமல் வெளியில் போயிட்டு வேறு ஏதோ அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் உன் மனசுக்கும் உன் மனசில் ஓடுகிற எண்ணங்களில் நீ எதை பற்றி அடிக்கடி யோசிக்கிறியோ, எதை பற்றி எப்போவுமே எதை பற்றி யோசிக்கிறியோ, எதை பற்றி சிந்திக்கிறியோ, அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு வேலையை நீ செஞ்சேன்னா கண்டிப்பாக அதில் உனக்கு திருப்தியே கிடைக்காது. அப்போது உன்னுடைய எண்ணங்களை கவனி, உன்னுடைய மனசை கவனி, அதுக்குள்ளே தான் லட்சியம் இருக்குது. அப்போது மனசுங்கிறது என்னது? உடல் தான் மனசு. உடல் வேறு மனம் வேறு கிடையாது. உடலில் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஊடகம் தான் மனசு. மனம் என்பது ஒரு டிவின்னா உடம்புல என்ன நடக்கிறத அந்த மனம் என்கிற டிவியில் நம்ம பார்க்க முடியும். அப்போது நீ மனசை கவனிக்கிறத விட உன் உடம்பை கவனி. உன் உடம்பை கவனிச்சிட்டாக்கா உனக்கான லட்சியம் வந்துவிடும். உன் உடல் உணர்வுகளை கவனி. உடல் உணர்வுகளின் ஊடக வெளிப்பாடு தான் மனசு. மனசுங்கிறது என்னது? உடல் உணர்வுகளின் வெளிப்பாடு தான் மனசு. அப்போ உன் உடம்பை நீ கவனி. உன் உடம்பை நீ அலட்சியப்படுத்தினா உன்னுடைய லட்சியத்தை நீ கண்டே பிடிக்க முடியாது. உன் உடம்பை நீ எப்படி கவனிக்கணும்? ஆக்கப்பூர்வமாக கவனிக்கணும், அக்கறையோடு கவனிக்கணும் உன் உடம்பை. உன் உடம்பை நீ வந்து என்ன பண்ணுற, நல்ல சிகரெட் பிடிக்கிற, கண்ட உணவையும் சாப்பிட்ற அப்படின்னா உன் உடம்பை நீ கவனிக்கலைன்னு அர்த்தம். உன் உடம்பை நீ அலட்சியப்படுத்துகிற, உன் மனசை அலட்சியப்படுத்துகிற. அப்போது உன்னால் உன் லட்சியத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதனால் உன் லட்சியத்தை நீ கண்டுபிடிக்கணுன்னா உன் உடம்பை முதல்ல கவனி, ஆக்கப்பூர்வமாக கவனி, அக்கறையோட கவனி. உன் உடம்புக்கு என்ன தேவை அதை நீ பூர்த்தி பண்ணு. உன் உடம்புல என்ன குறைபாடு இருக்குது அதை நீ சரி பண்ணு, சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணு. உன் உடம்புக்கு இன்னும் என்ன தேவை அதை நீ செய். உன் உடம்பை வந்து அக்கறையோட கவனி, ஆக்கப்பூர்வமாக கவனி. உன் உடல் உணர்வுகளை கவனி, உன் உடல் உணர்வுகளை கவனி. அதுக்குள்ளே தான் உன்னுடைய லட்சியமே இருக்குது. உன் உடல் உணர்வுகளின் வெளிப்பாடு தான் உன் உடல் உணர்வுகளை பற்றின ஒரு விளக்கம் தான் மனசு. மனசுங்கிறது என்னென்னா உடல் உணர்வுகளுக்கான விளக்கம்.
விளக்கம் தான், தெளிவான விளக்கம் தான் மனசு. மனசை பார்த்து தான் நம்ம உடம்புல என்ன இருக்குது, நாம் எதை பற்றி, நம்முடைய உணர்வுகள் என்னவா இருக்குது, நம்முடைய தேடல் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். உடல் உணர்வுகளை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு மனசு தேவைப்படுது. அதனால் நீ உன் மனசை கவனி. உன் மனசுக்குள்ளே தான் உன்னுடைய லட்சியமே இருக்குது. உனது எண்ணங்களை கவனி, உனது யோசனைகளை கவனி, உனது சிந்தனைகளை கவனி. நீ எப்பவும் எதை பற்றி யோசிக்கிற, உனது சிந்தனைகளில் எது இடம்பெறுகிறது அதிகப்படியாக, நீ எதை மைய கருத்தாக வச்சு எதை பற்றி நீ கோவப்படுற, உனது கோபம் இந்த உலகத்தை பற்றி உன்னுடைய கோபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அப்போ அதுதான் உன்னுடைய லட்சியம். அதனால் லட்சியத்தை தேர்ந்தெடுக்கணும்னா உன் மனசை கவனி, உன் எண்ணங்களை கவனி, உனது சிந்தனைகளை கவனி. உன்னுடைய லட்சியம் உனக்குள்ளே தான் இருக்குது, வெளியில் இல்லை. இப்போ புதுசாக என்ன படிப்பு வந்திருக்கு, இப்போல்லாம் கரண்டில் வந்து அந்த டெக்னாலஜி தான் இந்த டெக்னாலஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் தேடாத. உனக்குள்ளே இருக்குது, உன்னுடைய லட்சியம் உனக்குள்ளே இருக்குது, சின்ன வயசுலேருந்தே இருக்குது. உன்னுடைய லட்சியம் நீ எப்போ பிறந்தியோ அப்போவே பிறந்துருச்சு. உன்னுடைய லட்சியம் வந்து நீ எப்போ பிறந்தியோ அப்போவே பிறந்துருச்சு, உன் கூட தான் இருக்குது. ஆனால் அது உனக்கு தெரியல, கடைசி வரைக்கும் நீ தெரிஞ்சிக்காமலே போயிட்டான். அவன் கூட தான் இருக்குது, அவனுடைய மனசு தான் அதுக்குள்ளே தான் இருக்குது அவனுடைய லட்சியம், அவங்களுடைய லட்சியம் எல்லாமே. அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய லட்சியம் அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. சின்ன வயசில் அவங்க எப்போ பிறந்தாங்களோ அப்போவே பிறந்துருச்சு அந்த லட்சியம். அவங்க வளர வளர லட்சியமும் வளருது, ஆனால் கண்டுபிடிக்க தெரில. சிலர் கண்டுபிடிச்சிடுறாங்க, என்னுடைய லட்சியம் இதுதான் சொல்லிட்டு சின்ன வயசுலேயே கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க தான் நம்ம வந்து ஜீனியஸ் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருமே ஜீனியஸ் தான். ஒருத்தர் பிறக்கும் போதே அவங்களுக்கான லட்சியமும் பிறந்துருது. அதனால் அவங்க வளர வளர லட்சியமும் வளருது, ஆனால் கண்டுபிடிக்க தெரில. இப்போ நான்லாம் என் லட்சியத்தை ரொம்ப லேட்டாக தான் கண்டுபிடிச்சேன். ஒரு 37 வயசில் தான், 38 வயசில் தான் கண்டுபிடிச்சேன். இடையிடையே கண்டுபிடிச்சேன், அப்புறம் விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா அதுதான் என்னுடைய லட்சியங்கிறது, நான் வேறு வழியே இல்லை, இதைத்தான் நீ பிடிச்சாகணும். அது மாதிரி தான் எல்லாருக்குமே லட்சியங்கிறது வந்து சின்ன வயசுலேருந்து பிறந்துடும். இன்றைக்கி நான் என்ன யோசிக்கிறேனோ, என்ன பேசுகிறேனோ, இதுக்கும் நான் சின்ன வயசில் எனது சிந்தனைக்கும் செயல்பாடுகளுக்கும் யோசனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் ரொம்ப அப்படியே தொடர்ச்சி இருக்குது, ஒரு தொடர்பு இருக்குது, நெருங்கிய தொடர்பு. அப்போ சின்ன வயசுலேயே நான் என்னுடைய வேலையை செஞ்சுருக்கலாமே, ஐயோ இவ்வளோ நாள் வேஸ்ட்டாக போயிட்டோமே, வேறு வேறு வழியில் போயிட்டோமே, அப்போது எனக்கான லட்சியத்தை நான் வெளியில் தேடினேன், ஆனால் எனக்குள்ளே தான் இருந்திருக்கு. என்ன கவனிக்காமல் போயிட்டேன், என் மனசை நான் கவனிக்காமல் போயிட்டேன், எனது எண்ணங்களை கவனிக்காமல் போயிட்டேன், என் எண்ணங்களுக்குள்ளே இருக்கிற அந்த லட்சியத்தை பார்க்காம போயிட்டேனே, ஏமாந்து போயிட்டேன். அது மாதிரி நீங்கள் அப்படி தான் நிறைய மக்கள் ஏமாந்து போயிடுறாங்க. என்னை போல் கோடி பல கோடி நூற்றுக்கணக்கான கோடியில் ஏமாந்தே போயிட்டாங்க. அதனால் நம்முடைய லட்சியத்தை எங்கே தேடணும், வெளியில் தேடாதீங்க. இப்போ என்ன கரண்ட்டில் நான் என்ன படிப்பு இருக்குது அப்படி தேடாதீங்க. உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, உன் மனசில் உன் மனசை பாரு, உத்து பாரு. நீ எதை பற்றி எப்போவுமே யோசிக்கிற, அதுலேருந்து உன் லட்சியத்தை தேர்ந்தெடு. அப்போ தான் அதுதான் வந்து உனது வாழ்நாள் கடமை. இது நீ பிறக்கும்போதே அந்த லட்சியம் பிறந்துருச்சு.
அப்படின்னா உனக்கு பிறக்கும்போதே நீ செய்ய வேண்டிய கடமையும் பிறந்துருச்சு. அதை நீ தெரிஞ்சிக்காமல் இருக்கிற, தெரிஞ்சிக்க விட மாட்டேன்றாங்க. பெற்றவங்க இருக்காங்க பாருங்கள், ஏதாவது பயமுறுத்திக்கிட்டு அதை படி இதை படின்னு சொல்லிட்டு உன்னை திசை திருப்பி விட்டுறாங்க. உனக்குள்ளே இருக்கிற விருப்பத்துக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்காம அவங்க விருப்பத்துக்கு உன்னை இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்போது இப்படித்தான் வந்து நிறைய பேர் லட்சியத்தை தொலைச்சிட்டாங்க. அதனால் பெற்றோர்கள் ஏன் அந்த மாதிரி தலையிடுறாங்க அப்படின்னா, நிறைய பணத்தை போட்டு படிக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க தலையிட தான் செய்வாங்க. பிள்ளைகளோட வாழ்க்கையில் ரொம்ப தலையிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் நிறைய பணம் போட்டு படிக்க வைக்கிறாங்க. லட்சக்கணக்காக செலவு பண்ணி படிக்க வைக்கும்போது பிள்ளைகளோட விருப்பத்துக்கெல்லாம் அவங்க விட மாட்டாங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, நீ சும்மா இரு, நான் நிறைய பணம் போட்டு உன்னை படிக்க வைக்கிறேன், அதனால் நாங்கள் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும், நீ என்னுடைய அடிமை அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணும் அரசாங்கம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து படிப்பதற்கான செலவை அத்தனையும் ஏற்றுக்கணும். அதை படித்து முடித்து வேலைக்கு போகிற வரைக்கும் அரசாங்கம் அந்த பிள்ளைகளுக்கு கல்வி செலவு, உணவு செலவு எல்லாத்தையுமே கொடுக்கணும். மாதந்தோறும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஊதியம் கொடுக்கணும் அந்த பிள்ளைகளுக்கு வேலைக்கு போகிற வரைக்கும். அப்போ தான் இந்த பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளோட வாழ்க்கையில் தலையிட மாட்டாங்க, ரொம்ப மூக்க நுழைக்க மாட்டாங்க. நான் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த அரசாங்கம் தான் காரணமாக இருக்குது. நிறைய பேர் லட்சியத்தை கண்டுபிடிக்க முடியாமல் லட்சியங்களை தொலைத்து போனதற்கு மனசுக்குள்ளே இருக்க லட்சியம் அதை கண்டு கூட பிடிக்க முடியல. அதை கண்டுபிடிக்காமல் வெளியில் தேடிட்டு அலையிறாங்க. லட்சியத்தை தொலைச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்றாங்க. லட்சியத்தை தொலைச்சாலே உன் வாழ்க்கையை தொலைஞ்சு போச்சு. லட்சியங்கிறது என்ன தெரியுமா? எப்போ பிறக்கிறியோ அப்போ தொடங்குது, எப்போ சாவுறியோ அன்னைக்கு வரைக்கும் உன் லட்சியம் இருக்குது. அப்போ நீ பிறக்கும்போதே உன் லட்சியம் பிறந்துருச்சு. அப்போ நீ சாகும்போது தான் உன் லட்சியத்துக்கு முடிவு. ஆனால் இங்கே என்னென்னா 60 வயசில் ரிட்டையர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் லட்சியமே இல்லைங்கிறான். ஏன்னா இவன் மனசுக்குள்ளே இருக்கிற லட்சியத்தை இவங்களால் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சிருந்தோன்னா அவனுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அதனால் லட்சியத்தை கண்டுபிடிக்கிறவங்க தான் புத்திசாலி. யார் புத்திசாலி தெரியுமா? மனசுக்குள்ளே இருக்கிற அந்த லட்சியத்தை, அவங்க வாழ்நாள் கடமையை, நம்ம எதுக்காக பிறந்தோம், என்ன செய்வதற்காக இங்கே பிறந்தோம், அதை கண்டுபிடிக்கிறவங்க தான் புத்திசாலி.